இப்போ நம்ம எந்த மலையை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம தவம் பண்ணிட்டு இருக்க பிரம்ம ரிஷி மலை. இந்த பிரம்ம ரிஷி மலை வந்து 210 சித்தர்களால் வாழப்பட்டு இன்றளவும் இருந்துட்டு இருக்காங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறோமோ இந்த மலையில வந்து தவம் பண்ணால் நமக்கு கிடைக்கும். இங்கே வந்து வாழை குரு ஞானி முனிகளும் மகாலிங்க சுவாமிகளும் தலையாட்டி சித்தரும் இருக்காரு. தலையாட்டி சித்தர் தான் இந்த இடத்துல வந்து வாழ்ந்துட்டு இன்றளவும் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஜீவ ஐக்கியமானார்னு எல்லாரும் சொல்றோம். ஜீவ முக்தம் பெற்றாலும் இந்த நிலையில இருந்து இந்த செகண்ட் வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காரு. நமக்கான ஞான நூலையும் நமக்கான ஞானத்தை கொடுக்கறவர் யாரு அப்படின்னா தலையாட்டி சித்தர். இந்த சித்தர்கள் இங்க இருக்க வாழ்ந்துட்டு இருக்க அத்தனை சித்தர்களுக்கும் தலையாய சித்தர் என்றது குறிப்பிடத்தக்கது. அவர் மருத்துவம் பற்றி சொல்லியிருக்காரு. இன்றளவும் இங்கே வந்து அமாவாசை யாகம் நடக்குது. சித்தர்களுடைய சங்கமம் நடந்துட்டு இருக்கு. இங்கே வர முடியணும்னு நினைக்கிறவங்களால வர முடியாது. அந்த சித்தர்களுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த 210 சித்தர்களையும் நம்ம அருள் கேட்டு பெற முடியும்.